Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு, ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து மலிவான விலையில் பொருட்களை வழங்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதை தொடர்ந்து ஸோ இலவசமாக வந்து அரிசி வாங்குறதுக்கு பதிலாக கோதுமை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் பல பேருக்கு என்ன டவுட்டாக இருக்கும் அப்படின்னா, ஸோ கோதுமை வந்து கட்டாயம் வாங்கணுமா, அரிசி கிடைக்காதா, இல்லை ரெண்டுமே வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டவுட்டில் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதை போக்குற வகையில் நம்ம இந்த வீடியோ போட வந்திருக்கிறோம். அவங்க என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் சென்று பொருட்கள் வாங்குபவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுபடி ரேஷன் கடைகளில் தற்போது வர விண்ணப்பித்து வந்த ரெண்டு புள்ளி எண்பது லட்சம் பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் பேருக்கு புதிய ration card வந்து பார்த்திங்கன்னா இதுவரையும் வழங்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதில் ஒரு லட்சத்தி எண்பது லட்சம் பேருக்கு மட்டும்தான் இந்த ration card வந்து பார்த்திங்கன்னா வழங்கியிருக்கிறாங்க. ஸோ ஸோ மீதம் இருக்கக்கூடிய விண்ணப்பித்த ரேஷன் கார்டுகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி லாஸ்ட்டுக்கு அப்புறம் ஸோ இதுக்கான சரிபார்க்கிற பணி, அப்ளிகேஷன் சரிபார்க்கிற பணியில் ஈடுபட போகிறதாகவும் தகவல் வந்திருக்குது. ஸோ இந்த இந்த புதிய திட்டத்தின் மூலம் அரிசி மற்றும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அவர்களின் விருப்பத்தின் அடிப்படையில் வாங்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இல்லை மாநகராட்சி பகுதிகளில் பத்து கிலோ வீதமும் ஏனைய பகுதிகளில் அஞ்சு கிலோ வீதமும் வந்து பார்த்திங்கன்னா நியாய விலை கடைகளின் இருப்பை பொறுத்து அவர்களின் விருப்பத்தின்படி அரிசிக்கு பதிலாக கோதுமை விலையில்லாமல் வாங்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் கிடையாது, கோதுமை வந்து கட்டாயம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. ஸோ அரிசி அட்டைதாரர்கள் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வேணால் அரிசி வாங்கிக்கலாம், ஸோ அரிசி வேணாங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதிலே தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதுவரை மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு மெகாட்டன் கோதுமை வந்து பார்த்திங்கன்னா விலையில்லாமல் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதிலே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அரிசி வேணாங்கிறவங்க கோதுமை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதிலே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் கடந்த சில மாதங்களில் பல லட்சம் பேர் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து இருந்தனர். இப்படி தமிழ்நாட்டில் புதிதாக திருமணமானவர்கள், புதிதாக குடியேறியவர்கள், தனி வீடு பிரிந்தவர்கள் பலர் ரேஷன் கார்டுகள் வாங்கி தொடங்கியுள்ளனர். இப்படி ration card வாங்கி விண்ணப்பித்தவர்கள் ஒருவர் இருவர் இல்லை, மொத்தமாக ரெண்டு புள்ளி எண்பது லட்சம் பேர். இதில் இதுவரை ration card வழங்கப்படாத மீதமுள்ள ரேஷன் கார்டுகள் அடுத்த ரெண்டு வாரங்களில் பெரும்பாலும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் ரேஷன் கார்டுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களோ, ஸோ வரக்கூடிய அதாவது இந்த மந்த் லாஸ்ட்டுக்கு அப்புறம், அதாவது அடுத்த மாதத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விண்ணப்பம் சரிபார்க்கப்பட்டு அவங்களுக்கு ration card வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.